ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு, ஸ்டாலின் தான் வந்தாரு.
பத்து வருஷமா பாதாளத்தில் விழுந்து இருட்டு குழியில கிடந்தோம் அம்மா. ஒத்த வருஷத்தில் மேலேத்தி விட்டாரே மொத்த கூட்டத்தையும்.
தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நண்பர்களே மாபெரும் குரல் எழுப்பி தென்னக மாநிலம் அனைத்தையும் ஒன்று சேர்த்து, ஒடிசாவையும் ஒன்று சேர்த்து, இன்னும் பாதிக்கக்கூடிய மாநிலங்களை ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய போர்க்களத்தை பாஜக எதிர்க்காக எதிர்ப்பாக இன்றைக்கு அமைத்திருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
எப்பப்பெல்லாம் இந்த தொகுதி மறுசீரமைப்பு நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நடந்திருக்கு. அந்த அறுபத்தி ஒண்ணுல நடக்கும் பொழுது ஆறு லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு கணக்கு போட்டு நானூத்தி தொண்ணூத்தி நாலு பேர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒரு கணக்கெடுப்பு நடந்திருக்கு. ஏழு லட்சம் பேருக்கு ஒரு எம்பிங்கிற முறையில ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நடந்த கணக்கெடுப்புல பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பிங்கிற முறையில ஐநூத்தி நாற்பத்தி ஒன்னு. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு தான் இன்னைக்கு நாற்பத்தி மூணு, அதுதான் இன்னைக்கு பர்மனண்டா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமரா இருக்கும் பொழுது அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கலாமான்னு கேட்டப்ப இந்திரா காந்தி சொல்றாங்க, இப்போதைக்கு அது வேணாம், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதை நடத்திக்கலாம், மக்கள் தொகை அதிகமா பெருகிருச்சு, மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு இப்ப நம்ம திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி வந்ததுதான் குடும்ப கட்டுப்பாடு திட்டம். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டின்படி அங்க இருக்க மக்கள் தொகை எவ்வளவுனா இருபத்தி ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் உத்தரப்பிரதேசனுடைய மக்கள் தொகை. பீகாருடைய மக்கள் தொகை பதிமூணு கோடியே ஐம்பத்தோரு லட்சம். மகாராஷ்டிராவினுடைய மக்கள் தொகை பனிரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம். ஆனா நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை குடும்ப கட்டுப்பாடை கடைபிடிச்சதுனால ஏழு கோடியே பதிமூணு லட்சம். இன்னைக்கு இன்னைக்கு இருபது லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னு வச்சா நமக்கு வந்து நாற்பது எம்பி தான் வருது. ஆனா உத்தரப்பிரதேசத்தினுடைய இருபத்தி மூணு கோடியே இருபது லட்சத்தால வகுத்தீங்கன்னா அவங்களுக்கு நூத்தி பதினாறு எம்பிக்கள் வருது. இந்த மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிக்களை வரையறை செய்ய வேண்டாம், அதை தள்ளி வையுங்கள் என்று அனைத்து கட்சி கூட்டத்தை போட தில் உள்ள ஒரே முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். தலைவர் கூட்டிய அந்த அனைத்து கட்சி கூட்டம் மட்டும் இல்ல, தங்களுடைய தூதுவர்களை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இன்று அனுப்பி இந்திய மக்கள் அனைவருக்கும் இந்த தொகுதி சீரமைப்பிலிருந்து அனைவருக்கும் சரியான பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கு இந்திய மக்கள் அனைவருக்குமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர். மும்மொழி கொள்கை திட்டத்தை ஏற்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்கப்படும் தொகுதி மறுசீரமைப்பை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம் என்று உறுதி பூண்டு அவருடைய போர்ப்படையில் நாமும் அணிவகுத்து செல்வோம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.